வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மாசி மாத ராசி பலன்களை பற்றி தான் பார்த்துட்ருக்குறேங்க. ஏன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ராசி பலன்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி பத்தாவது ராசியான மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான சோபகிருத வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் உத்திரிட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மீன ராசியில் மகர லக்னத்தில் சனியுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தாங்க இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை இந்த மாசி மாதம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துப்படி பத்தாவது ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் மூணாம், அதாவது ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ ஏழரை சனியில் பாதச்சனி நடந்துகிட்டு இருக்குதுங்க. அப்போ ஏழரை சனியில் பாதச்சனி நடக்குது அப்படின்னா முதல் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு ஒரு ஏகப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துட்டு இருப்பார். மனசளவில், தொழில் அளவில், கணவன் மனைவிக்குள்ளார, தாய் தந்தை உங்களுக்குள்ளார தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துட்ருப்பார். அப்போ கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, ம கணவனும் மனைவி ஒரு வீட்டில் தான் இருப்பீங்க, ஆனால் ஒத்துமை இருக்காது, போராட்டம் கீரிம்பாம்புன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொல்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்குள்ளார சில சண்டை சாடிகள். அதாவது ஒரு இடத்துல இருந்தீங்க அப்படின்னா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம்தான். அதனால் கொஞ்சம் இடம் மாறி இருக்கிறது நல்லது. ஜாதகரும் தந்தையும் மெயினாக தள்ளி இருக்கிறது நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஏழரை சனி ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக நடக்கலைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷ காலமாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஏன்னா இந்த மகர ராசிக்கு இப்போ நடக்கக்கூடியது பாதசனி. கண்டதும் தண்டம் பண்ணணும், கைப்பொருள் விரயம் பண்ணணும், பண்ட ஒரு நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமையை இன்றைக்கி சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய ராசி தான் இன்றைக்கி இந்த மகர ராசி.
ஆனால் மகர ராசிக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயுமே ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இப்போ இந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆனார். அக்டோபர் முப்பதில் ராகு கேது பெயர்ச்சி ஆகும்போது அதாவது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, மேச ராசியில் இருந்த ராகு வந்து மீன ராசிக்கும், துலா ராசியில் இருந்த கேது பகவான் வந்து கன்னி ராசிக்கு போயிட்டார். அந்த ராகு கேதுடைய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஏழு பதினொன்று. அப்போ மீன ராசிக்கு வந்த ராகு மூணாம் இடமா யார் பார்க்குறாருன்னா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, மகர ராசி பார்க்குறாரு. ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ மூணாம் இடமா மகர ராசியும், ஏழாம் இடமா கன்னி ராசியும், பதினொன்றாம் இடமா பார்த்தீங்கன்னா கட்டான்றது ரிஷப ராசி பார்க்குறாரு. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் அள்ளி கொடுத்துருவார். அதே சமயத்தில் வந்து இப்போ ஏன் கொடுக்கல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனிச்சு இருக்கக்கூடிய ராகு பெருசாக பலன் கொடுக்கல. ஒரு கை ஓசை பெருசாக சத்தம் கொடுக்காது, இரு கை ஓசை சேர்ந்ததை சத்தம் வருன்ற மாதிரி இப்போ வரக்கூடிய, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு வராரு. அப்போ குருவுடைய பார்வை என்ன? அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை வரும்போது இப்போ அஞ்சாம் இடமா சிம்ம ராசியும், ஏழாம் இடமா துலா ராசியும், ஒன்பதாம் இடமா தனுசு ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு இப்போ இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடமா கன்னி ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியும், ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்க போகிறார், மகர ராசி தான் பார்க்க பார்க்க போகிறார். அப்போ இப்போ தனிச்சு இருக்கக்கூடிய ராகு பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கூட குருவுடைய பார்வை சேர்ந்து வாங்கும்போது ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு கொடுத்துருவார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவாராம். குரு நவகிரகங்கள்லேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து உங்கள் ராசி பார்த்து ராகு உங்கள் ராசி பார்க்கறதுனால அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அப்போ இப்போ உங்களுக்கு வெறும் ராகு ச மட்டும்தானே பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ எப்படின்னா இப்போ தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் நல்லாயிருக்கும். அப்போ எப்படி இருக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சு உங்களோட உழைப்பு வந்து அவங்களுக்கு தான் இன்றைக்கி யூஸ் ஆகுதே தவிர உங்கள் உழைப்பு உங்களுக்கு யூஸ் ஆகலை. எப்படி சொல்கிறது, இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கில் சம்பாரித்து முதலாளி கையில் தூக்கி கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நிலைமை. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பார்க்கலாம். ஆனால் பார்க்கலாம்னு சொல்லலாமே தவிர, ஆனால் உங்களுக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் வாங்க முடியும். அப்போ என்ன ஆகுது, நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறோம், இத்தனை லட்சம் கையில் பார்க்குறோம், ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு வருமானம் இல்லை, அந்த வருமானத்துக்கு தகுந்த வளர்ச்சி இல்லையே அப்படின்ற அந்த மைண்டு நமக்கு தோணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, சாதிக்கக்கூடிய இடத்துல இப்போ நீங்கள் இருக்கிறீங்க.
மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று சுயத்தொழில் பண்ணுங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நம்மளால் முடியும்னு நம்புங்க, நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. அதுக்கு கண்டிப்பாக நல்ல பாதை காட்டிடுவார். ஏன்னா மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சி குரு பயிற்சி ரெண்டையுமே பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்னென்னா மகர ராசி. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் சனி தான். சனி வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளார், ஏன்னா சனின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பத்தில் பார்க்குறாரு. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஆல்ரெடி அவர் ஒரு வருஷமாக இன்றைக்கி பார்க்கும்போது அவர் குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனி ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் கண்டிப்பாக நீங்கள் சாதிக்கலாம். அப்போ நூறு சதவீதம் சாதிக்கக்கூடிய இடத்துல இருந்து நான் சாதிக்கலைங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா இந்த ஏழரை. அப்போ அந்த ஏழரை நீங்கள் என்ன பண்ணணும், குறைச்சிக்கணும். அதுக்கு உண்டான வழி என்ன? சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டா எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கணும். டெய்லியும் சாதத்துக்கு, அதாவது காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடணும். அதாவதுன்றது டெய்லியும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் சாப்பிடணும், விரதம் பிடிக்கணும். அதே சமயத்தில் வந்து சனி பகவான் கோயிலில் போய் விளக்கு பொருத்தணும். இன்றைக்கி நவகிரகத்தை சுற்றணும். ஆனால் நிறைய பேருக்கு நவகிரக சுத்த தெரியாது எப்படின்னு. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது சுற்றிட்டு வந்துடுவாங்க. ஆனால் முறையாக சொல்லணும்னா ராகு கேதுன்றவர் வந்து ரிபேஸில் சுற்றுவார் பின்னாடி. அப்போ வலதுபுறம் ஏழு சுற்றும், இடதுபுறம் ரெண்டு சுற்று சுற்றணும். அது ரொம்ப நல்லதுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வரணும், கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வரணும். இது போல் பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அப்போ கையில் காசு இல்லையே அப்படின்னு நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா சனி பகவான் என்ன பண்ணுவார், பெருசாக செலவு கொண்டு வந்து நம்ம தலையில் வச்சுட்டு போயிடுவார். அப்போ என்ன பண்ணணும், கடன் உடனே வாங்கியாவது ஒரு இடம் வாங்குறது நல்லது, வீடு கட்டுறது நல்லது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது, சுப காரியங்கள் கல்யாணம் பண்ணுறது நல்லது. இது போல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்ததா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் சரியில்லைன்னா இன்னும் ரெண்டு மாதம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஏன்னா குரு வந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருவார். அதே மாதிரி இந்த சிறு குறு தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் முடக்கமான ஒரு நேரம்தான். விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் இப்போ கொஞ்சம் முடக்கமான நேரம்தான். பால் வாகனத்தை நம்பியிருக்கிறவங்க, ரெண்டாவது இந்த கொத்து வேலை செய்துட்டு இருக்கிறவங்க, கட்டிட வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல பேர் கண்டிப்பாக வராது. என்ன தான் நீங்கள் வந்து பார்த்தாலும் செஞ்சாலும் அந்த இடத்துல நல்ல பேர் கண்டிப்பாக வராது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை விட நீங்கள் பத்து ரூபா கம்மியாக செய்வீங்க, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை உங்களுக்கு வராது. ஆனால் அந்த பணம் வாங்குறதுக்குள்ளார உங்களுக்குள்ளார கொஞ்சம் சங்கடத்தோடு வாங்கக்கூடிய நிலமை தான் இந்த மாதம். அப்போ இந்த மாசி மாதத்தில் எப்படின்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக வரும்.
மன சங்கடங்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ளார போராட்டமாக தான் இருக்கும். தாய் தந்தைகளுக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடக்கும். மருந்து மாத்திரை உடல் உபாதிகளை கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி முன்னே நான் சொன்ன மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ வந்து பாத சனி நடக்கிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில், குடுக்கல் வாங்கல, காசு பணத்தில் மெயினாக நட்புக்குள்ளார கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நட்பும் விரிசலாகும், நண்பனும் பகையாகும். ஏன்னா இப்போ மனைவியே உங்களுக்கு பகையாகுதுன்னு சொல்லும்போது நட்பெல்லாம் எவ்வளோ தூரம்? அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பொறுமையாக போகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லாயிருக்கும். குருவுடைய பார்வை வந்தால் மட்டும்தான் உங்களோட கடன் சுமைகள் ஓரளவுக்கு தீரும், உடல் உபாதைகள் கொஞ்சம் தீரும், மன அழுத்தம் கொஞ்சம் குறையும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஜோதி அதான்றது பார்த்துட்டிங்கன்னா ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.